வணக்கம் சிவபெருமானது அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் உக்கிரகுமாரனுக்கு வேல்வலை சென்று கொடுத்த படலம் நூலின் பனிரெண்டாவது படலமாகும் உக்கிரவர்மனின் திருமணத்திற்காக பெண் தேடுதல் நடைபெற்றது மதுரையை அடுத்த மணவூரில் இருக்கும் அரசனான சோமசேகரனின் மகளான காந்திமதியை உக்கிரவர்மனுக்கு மணமகளாக தேர்வு செய்து திருமணம் முடிக்க இறைவனான சுந்தர பாண்டியரும் தடாதகையும் கருதினார்கள் அன்றிரவு சோமசேகரனின் கனவில் தோன்றிய சொக்கநாதர் மதுரையை ஆண்டு சுந்தரபாண்டியனாரின் திருமகனான முருகனைப் போல் இருக்கும் உக்கிரவர்மனுக்கு உன் பெண்ணை மனம் முடிப்பாயாக என்று கூறினார் கேட்ட சோமசேகரன் விழித்தெழுந்தான் இறைவனின் நிறைவேற்ற விடியலுக்காக காத்திருந்தான் பின் விடிந்ததும் நித்திய கடமைகளை முடித்து தன் சுற்றத்தார் மற்றும் மகளுடன் மதுரையை நோக்கி சென்றான் முந்தைய நாளில் முடிவு செய்தபடி அமைச்சர்கள் சுந்தர பாண்டியரின் உறவினர்களோடு மதுரையிலிருந்து மணவூரை நோக்கி புறப்பட்டனர் வழியில் எதிர்ப்பட்ட சோமசேகரனை கண்டு உன்னுடைய புதல்வியை முருக கடவுளை போன்ற உக்கிரவர்மனுக்கு மனம் முடித்து கொடுப்பாயாக என்று கேட்டனர் சோமசேகரனும் சொக்கநாதரின் கட்டளையும் அதுவே ஆகையால் தான் என்னுடைய மகளையும் அழைத்துக்கொண்டு கொண்டு மதுரையை நோக்கி வருகிறேன் என்று திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தான் அமைச்சர்கள் திருமணத்திற்கான சோமசேகரனின் சம்மதத்தை சுந்தரபாண்டியனாருக்கு தெரிவித்தனர் சோமசேகர மன்னன் காந்திமதி மற்றும் சுற்றத்தாரை அழைத்துக் கொண்டு சுந்தர அமைச்சர்கள் மதுரையை அடைந்தனர் சோமசுந்தரரும் பெண் வீட்டாரை எதிர்கொண்டு அழைத்து அரண்மனை ஒன்றில் தங்க வைத்தார் பின்னர் அமைச்சர்கள் அனைவரும் கூடி திருமண நாளை நிச்சயித்தனர் மற்ற அரசர்களுக்கு திருமண ஓலையை அனுப்பினர் மதுரை மக்களுக்கு திருமண முரசினை அறிவித்து திருமண செய்தியை அறிவித்தனர் மதுரை மக்கள் உக்கிரவர்மனின் திருமணத்திற்காக வாழை மரங்கள் மற்றும் கமுகு மரங்களை கொண்டு தோரணங்கள் கட்டி தங்கள் வீட்டினையும் மதுரை நகரினையும் அழகுபடுத்தினர் உக்கிரவர்மனின் திருமணத்திற்கு மன்னர்கள் தேவர்கள் முனிவர்கள் தவசிகள் உள்ளிட்டோர் மதுரைக்கு வருகை தந்தனர் தேவர்களின் குருவான வியாழ பகவானும் காந்திமதி சாமுத்திரிகா லட்சணம் நிறைந்த பெண் என்று பெருமையாக கூறினார் உக்கிரவர்மன் திருமண நாளன்று வைகை ஆற்றில் நீரில் நீராடி மணமகனாக அலங்காரம் செய்து கொண்டு மணமேடையை அடைந்தார் காந்திமதியையும் மணப்பெண்ணாக அலங்கரித்து உக்கிரவர்மனின் அருகில் அமரச் செய்தனர் சோமசேகர பாண்டியன் தனது பெண்ணை உக்கிரவர்மனுக்கு தாரை வார்த்து கொடுத்து பல பரிசு பொருட்களே வழங்கினான் இவ்வாறாக உக்கிரவர்மன் காந்திமதி திருமணம் இனிது நடைபெற்றது அறுசுவை உணவுகள் திருமணத்திற்கு வருகை புரிந்தோருக்கு திருமண விருந்தாக வழங்கப்பட்டது திருமணத்துக்கு வருகை புரிந்தவர்கள் சுந்தரபாண்டியனாரையும் தடாதகையையும் வணங்கி விடைபெற்றனர் ஒரு நாள் சுந்தர பாண்டியனார் அழைத்து மகனே உனக்கு இந்திரனும் கடலரசனும் பெரும் பகைவர்களாக வருவார்கள் இந்திரனால் ஆபத்து வரும்போது அவனுடைய முடி சிதறும் வண்ணம் இந்த வலையினை கொண்டு எரிவாயாக கடலரசன் மதுரையை அழிக்க வரும்போது இந்த வேலை எரிந்து அவனை தடுப்பாயாக மேருவின் செருக்கினை அழிக்க இந்த செண்டினால் அடிப்பாயாக என்று கூறி மூன்று படைக்கருவிகளை உக்கிரவர்மனுக்கு அருளினார் தந்தையை வணங்கி அப்படைக்கலன்களை பெற்றுக் கொண்டான் உக்கிரவர்மனுக்கு அரசனாக முடிசூட்டிய சுந்தரபாண்டியனார் வாய்மை வழியே நின்று சிறப்பான முறையில் ஆட்சி செய் என்று கூறி ஆட்சி பொறுப்பை அவனிடம் ஒப்படைத்தார் அன்றிலிருந்து உக்கிரவர்மன் உக்கிரபாண்டியன் என்று அழைக்கப்பட்டான் பின்னர் சுந்தரபாண்டியனார் தன்னை சுற்றி இருந்த சிவகணங்களுக்கு முந்தைய வடிவத்தினை கொடுத்து தடாதகையுடன் மீனாட்சி அம்மனாகவும் எழுந்தருளினார்கள் உக்கிர பாண்டியனார் ஆட்சி புரிந்து வந்தார் சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலம் உலகிற்கு அளித்த நன்மை பிள்ளைகளை பெற்று நல்வழியில் வளர்த்து நல்ல குணங்களை கற்றுக் கொடுத்து அவர்களின் வாழ்க்கைக்கு வேண்டிய பொருளாதாரத்தை நல்வழியில் ஈட்டச் செய்து நல்ல மன வாழ்க்கையையும் அமைத்து தருவது பெற்றோரின் கடமை என்பதே இந்த திருவிளையாடல் மூலம் அனைவருக்கும் உணர்த்தினார் நன்றி